உடலை பொன் மாதிரி வச்சுக்கணும், இதுதான் எல்லாரோட ஆசையும். நம்ம வந்து பார்க்கும்போது எப்பா நல்லா ஒரு க்ளோவாக இருக்குது பாருங்க, ஒரு தேஜஸ் இருக்குது பாருங்க அவங்க முகத்தில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதற்கு வந்து சிம்பிளாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு ரொம்ப சிம்பிளாக நம்ம உடலை ஆரோக்கியமாக அழகாக வைக்கிறதுக்கு நிறைய மூலிகைகள் இருக்குது. ரொம்ப செலவே இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன வழிமுறைகள்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உடல் நமக்கு ஆரோக்கியமாகவும் ஒரு தேஜஸ் பொன் மாதிரி நமக்கு ஜொலிக்க செய்யும். இதற்கு சித்தர்கள் நிறைய கற்ப முறைகள், காயகற்ப முறைகளை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன மூலிகைகள், நிறைய மூலிகைகள் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட நம்ம கொடுக்கக்கூடிய ஹெர்பல் டீடாக்ஸ் டீயாக இருக்கட்டும், இல்லை நம்ம குடிக்கக்கூடிய, அதை குளியலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத் பவுடர்ஸ், இதுலையுமே நிறைய ஸ்பெஷல் மூலிகைகள். இந்த மாதிரி செய்யும்பொழுது சருமம் நமக்கு பொலிவாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணிகிட்ருப்போம், இல்லை வெளியில் போயிட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்ததுங்க, அவங்க ட்ரெஸ்ஸை நான் யூஸ் பண்ணேன், அவங்க டவல் யூஸ் பண்ணிட்டேன், சோப் தெரியாமல் யூஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தாங்க இந்த பிரச்சனைன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடலை பொன் மாதிரி வச்சுக்கணும், இதுதான் எல்லாரோட ஆசையும். நம்ம வந்து பார்க்கும்போது எப்பா நல்லா ஒரு க்ளோவாக இருக்குது பாருங்க, ஒரு தேஜஸ் இருக்குது பாருங்க அவங்க முகத்தில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதற்கு வந்து சிம்பிளாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்னு நான் சொல்கிறேன். முக்கியமாக நம்ம முகத்தில் ஒரு பொலிவு வருது, நம்ம சருமம் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. சிலர்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் இப்போல்லாம், இவ்வளோ வயதாகியும் இன்னும் இளமையோடையே இவங்க இருக்காங்க பாருங்க அப்படின்ட்டு. நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, ஆமாம் அவங்களாம் வந்து நிறைய எக்ஸ்பென்சிவான காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு என்னப்பா ஒர்க் அவுட்ஸ்க்குனே தனியாக டைம் ஒதுக்குவாங்க, ஃபுட்டு இதெல்லாம் சாப்பிடுவாங்க, எல்லாம் வந்து காஸ்ட்லியான திங்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம உடலை ஆரோக்கியமாக அழகாக வைக்கிறதுக்கு நிறைய மூலிகைகள் இருக்குது. ரொம்ப செலவே இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ என்னென்ன வழிமுறைகள்னு நான் சொல்கிறேன். முகத்தில் வந்து சில கரும்புள்ளிகள் நிறைய பேருக்கு இருக்கும், விரிங்கிள்ஸ். ஸோ 30 வயது 35 வயதுலேயே பார்க்கும்பொழுது அப்படியே ஒரு வயதான மாதிரி இருக்குங்க, அங்கங்கே நிறைய நரைத்த முடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். நிறைய முடியும் சிலருக்கு அழகாக தான் இருக்கும். ஆனால் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறோமா, ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்மளுடைய அழகு வந்து தீர்மானிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். அப்போது அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்ன்றதும் சொல்லுவாங்க. ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ குறிப்பிட்ட ஏஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு கமிட்மெண்ட்ஸோ இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ சடனாக ஒரு 35 இயர்ஸ் 30 இயர்ஸ் நம்ம க்ராஸ் பண்ணுறோன்னா லைஃப்பில் நிறைய கமிட்மெண்ட்ஸ் வருது. ஸோ முகத்துலேயும் வந்து அதனுடைய கவலை தெரிய ஆரம்பிச்சிடும். ஸோ சைலண்ட்டாக வெளியில் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க.
தூங்காமல் அதையே யோசிச்சுட்டு இருப்பாங்க. தூங்குறேன்னு படுத்துருவாங்க, கண்ணை மூடி இருப்பாங்க. ஆனால் என்னென்னா விழிப்பு நிலையிலேயே இருந்து ஒரு சவுண்ட் ஸ்லீப் நிறைய பேருக்கு இருக்காது. ஸோ விழிப்பு நிலையிலே இருந்து என்ன ஆகும்னா ஏதாவது திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, இது என்ன பண்ணுறது, அது என்ன பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி டீப்பாக நமக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் இருக்குன்னா காலப்போக்கில் நமக்கு அது வந்து முகத்தில் ஒரு வயதான தோற்றத்தையும் பொலிவு இல்லாமல் சில விஷயங்களையும் நமக்கு வந்து ஏற்படுத்துது. இதற்கு முக்கியமாக நான் சொன்ன மாதிரி டிப்ரெஷன் ஒரு ரீசன். அடுத்ததாக நம்மளுடைய பிளட். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், ஸோ கழிவுகள் அதிகமாக சேரும்போது, பெரும்பாலும் நான் நிறைய பேருக்கு சொல்கிற விஷயம் இதுதான். ஸோ மெடிசன் நம்மளோட லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டே அப்படி தான் இருக்கும். ஸோ முதல்ல வந்து பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு மந்த் அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு சிம்டம்ஸ்க்கான மெடிசன்ஸும் மைல்டாக நான் நோட் பண்ணி கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வாங்க அப்படின்னு டயட்லேயுமே நம்ம என்னென்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள், உடல் கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மெத்தட்ஸ் என்னவோ அதை நான் வந்து கிளியராக சொல்லிடுவேன். அப்போது கழிவுகள் இருக்கும்பொழுதும் உடலில் நமக்கு நிறைய பாதிப்புகள், சருமத்தில் வந்து பாதிப்புகள் இருக்குது. அடுத்தது முக்கியமாக குடல் கழிவுகள். ஸோ இதையும் நம்ம வந்து வெளியேற்றணும். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா கல்லீரல். ஸோ கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும்போது அதற்கான வழிமுறைகளும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மூலிகைகள், கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளும் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது உடல் நமக்கு ஆரோக்கியமாகவும் ஒரு தேஜஸ் பொன் மாதிரி நமக்கு ஜொலிக்க செய்யும். இதற்கு சித்தர்கள் நிறைய கற்ப முறைகள், காயக்கற்ப முறைகளை வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன மூலிகைகள், நிறைய மூலிகைகள் இருக்குது. ஸோ நம்ம கிட்ட நம்ம கொடுக்கக்கூடிய ஹெர்பல் டீடாக்ஸ் டீயாக இருக்கட்டும், இல்லை நம்ம குடிக்கக்கூடிய, அதை குளியலுக்கு பயன்படுத்தக்கூடிய பாத் பவுடர்ஸ், இதுலையுமே நிறைய ஸ்பெஷல் மூலிகைகள் சேர்க்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது நம்பர் 1, ஸோ உடலை வந்து பொன் மாதிரி நமக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு கஸ்தூரி மஞ்சள் பயன்படுது. ஸோ இந்த கஸ்தூரி மஞ்சள் நிறைய வகைகள் இருக்குது. உள்ளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய மஞ்சள் வகைகளும் இருக்குது. இதில் முக்கியமாக கஸ்தூரி மஞ்சள் நம்ம பயன்படுத்தணும். ஸோ கஸ்தூரி மஞ்சள் உடலுக்கு வந்து பார்த்தோம்னா சருமத்திற்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ என்ன நோயாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு சருமத்தில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்கும், தீராத ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், அரிப்பு, இதை சரி செய்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா கஸ்தூரி மஞ்சள் மிக சிறந்த ஒரு மூலிகை, அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது முக்கியமாக கஸ்தூரி மஞ்சள், இதனோடு சேர்த்து இரண்டாவது முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா அருகம்புல். ஸோ இந்த அருகம்புல் அப்படின்னு சொல்கிறது சருமத்திற்கும் சரி, இன்டர்னலாக உள்ளுக்கும் நம்ம பயன்படுத்தும் போது குடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கழிவுகளும் நமக்கு வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ அருகம்புல் ரொம்ப முக்கியமான ஒரு மூலிகை, தவறாமல் இதையும் நம்ம பயன்படுத்தணும். அடுத்த முக்கியமான ஒரு மூலிகை காயக்கற்ப மூலிகை. சித்தர்கள் சொன்ன ஒரு ரகசிய மூலிகை அப்படின்னு சொன்னால் பொன்னாங்கண்ணி.
பொன்னாம் காண்ணி, நம்ம உடலை பொன் மாதிரி மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை தான் பொன்னாங்கண்ணி. ஸோ இது வந்து கீரை கடைகள்லேயே நமக்கு வந்து கிடைக்கும். தொடர்ந்து இதை வந்து நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இந்த 3 மூலிகைகளையும் எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ கஸ்தூரி மஞ்சளை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்னா குளியல் பொடிகள்லேயே அதிகமாக சேர்த்து பயன்படுத்தலாம். இல்லை கஸ்தூரி மஞ்சள் மட்டும் வாரம் 3 முறை நம்ம என்ன பண்ணலாம்னா முகத்தில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, இல்லை நம்ம சருமத்தில் எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ, இல்லை உடல் முழுவதும் பெண்கள் வந்து உடல் முழுவதுமே இது வந்து நல்லா ரோஸ் வாட்டர் கொஞ்சம் விட்டுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி பாடி ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிவிட்டு 15-20 நிமிடங்கள் கழித்து நம்ம குளிக்கலாம். ஸோ முக்கியமாக அதிகமாக ஸ்வெட் வரக்கூடிய இடத்தில் கற்றாழை நாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வந்துட்டு இருக்குங்க, அதிகமான ஸ்வெட்டிங் வருது, வியர்வை குளிச்சுட்டு வரேன் வியர்வை அதிகமாக வருது, ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருதுன்னா உடலில் கழிவுகள் இருக்குன்னு அர்த்தம். அவங்க எல்லாருக்குமே பார்த்தோம்னா அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் வந்து சருமத்தில் இருக்கும். ஸோ இதை சரி செய்கிறதுக்கு இந்த கஸ்தூரி மஞ்சள் மட்டுமே போதும். ஸோ உடல் முழுவதும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15-20 நிமிடங்கள் கழித்து நம்ம குளியல் பொடி போட்டு திரும்ப குளிச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்பொழுது சருமம் நமக்கு பொலிவாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணிகிட்ருப்போம், இல்லை வெளியில் போயிட்டு வரோம். ஸோ இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்ததுங்க, அவங்க ட்ரெஸ்ஸை நான் யூஸ் பண்ணேன், அவங்க டவல் யூஸ் பண்ணிட்டேன், சோப் தெரியாமல் யூஸ் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் தாங்க இந்த பிரச்சனைன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம மஞ்சள் பயன்படுத்தி இந்த குளியல் பொடியும் பயன்படுத்தும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய தொற்றுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது இந்த அருகம்புல்லை எப்படிங்க பயன்படுத்தலாம்? முக்கியமான ஒரு மூலிகை, முதல் மூலிகைன்னு சொல்லலாம். அருகம்புல்லுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் நீண்ட நாட்களாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய நஞ்சை வெளியேற்றக்கூடியது. காணாக்கடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி உடல் ஏதாவது என்ன கடிச்சதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். ஸோ அருகன் கிழங்கு குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ இதையுமே நல்ல கஷாயமாக காலையில் இது வாரம் 2 முறையோ இல்லை தினம், அதாவது தினம்தோறும் எப்போ பயன்படுத்தலாம்னா உடலில் கழிவுகள் நிறைய இருந்தாலோ ஏதாவது இன்ஃபெக்ஷன் அர்டிகேரியான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருந்தால் தினம்தோறும் ஒரு 15 நாட்கள் தொடர்ந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா இந்த அருகன் கிழங்கு குடிநீரை எப்படின்னா வாரம் ஒரு முறை, ஸோ எவ்ரி சண்டே வந்து மார்னிங் நம்ம வந்து இதை குடிச்சிக்கலாம், இல்லை சாட்டர்டே குடிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு நாள் தொடர்ந்து இதை பயன்படுத்தும் பொழுதும் சரும பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். அடுத்ததாங்க நான் சொன்ன மாதிரி பொன்னாங்கண்ணி. ஸோ இந்த பொன்னாங்கண்ணியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா இதை நல்லா பவுடர் பண்ணிடணும். ஸோ பொன்னாங்கண்ணி அந்த கீரையை பவுடர் பண்ணிவிட்டு இதை வந்து வெண்ணெய் அல்லது தேன். எதற்காக வெண்ணெய், பட்டர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, வெண்ணெயோடு எதற்கு நம்ம சாப்பிட போகிறோம்னா உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு வெண்ணெய் நமக்கு சிறந்தது. ஸோ பொன்னாங்கண்ணி பொடியை நம்ம தேனோடையோ இல்லை வெண்ணெயோடையோ தினம்தோறும் காலையில் உணவு எடுப்பதற்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா சரும பிரச்சனைகளும் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். ஸோ சித்த மருத்துவத்தில் சரும பிரச்சனைகளுக்கான நிறைய சித்த மருந்துகளும் இருக்குது. அது வேண்டும், அதாவது அந்த கண்டிஷனை பொறுத்து நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இப்போ நான் சொன்ன இந்த 3 மூலிகைகளுமே நம்ம சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை குணமாக்குவதற்கு அடிப்படையான மூலிகைகள். இப்போ சரும நோய்கள் தொடர்பான சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.